கசப்பே இல்லாத pavakaai chips. நம்ம இப்போ என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, என்ன டிஷ் செய்ய போகிறோம்னா, பாவக்காயை பாருங்கள், இப்படி கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரே மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வேகையில் கரெக்டாக வேகும், பீஸும் நல்லா இருக்கும். பக்கோடா வந்து மொறு மொறுன்னு நல்லா ஒரே மாதிரி வரும். நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னா, பாவக்காய் வந்து கசப்பே இல்லாமல் நம்ம பக்கோடா போடுறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் ஒரு தரையை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி இந்த பாவக்காயை இப்படி ஒரு 10 நிமிஷம் அப்படி ஒரு 10 நிமிஷம் திருப்பி விட்டு தரையில் விட்டுருங்க. அப்போ அந்த கசப்பை வந்து இழுத்துரும். இதில் இருக்கிற விதையை எடுத்துருங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ரெண்டாவது 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மூன்றாவது உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 5 டேபிள் ஸ்பூன். இந்த மசாலாவையெல்லாம் ஒன்றா கலக்கிக்கலாங்க. அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம் பழம் அரை மூடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். பாருங்கள், எலுமிச்சம்பழம் அரை மூடி புழிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவையும் ஒன்றாக நல்லா ஒரே மாதிரி கலக்கிக்கலாங்க. கலக்கிட்டு பாவக்காய் மசாலா நல்லா கலங்குற அளவுக்கு கலக்கிக்கலாங்க. இப்போ நம்ம பாவக்காய் 250 கிராம் பாவக்காயை அளவளவாக போட்டு நல்லா கலக்கி விடலாங்க. மாவு வந்து அதில் ஒட்டுற மாதிரி, மசாலா ஒட்டுற மாதிரி. தண்ணி வந்து இப்போ தெளிச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தண்ணி ஜாஸ்தியாக போகக்கூடாது. பக்கோடா மாதிரி நல்லா அந்த பதம் வரும். பாருங்க, இந்த மாதிரி தெளிச்சுக்கணும். இப்போ வந்து பதம் வந்துருச்சு கரெக்டாக. இங்கே பாருங்கள், நம்ம இப்போ மொறு மொறு பாவக்காய் பக்கோடா போடலாங்க. சிப்ஸ் மாதிரியே நல்லா இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது, அவ்வளோ சுவையாக இருக்கும்.
ஆயில் வந்துங்க மீடியம் அளவு காஞ்சா போதுங்க. இப்போ 1 2 போட்டு பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக காஞ்சிருக்கு. ரொம்ப போக போகாமல் மீடியம் அளவு காஞ்சா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து அப்படியே உதுத்து விடலாங்க. சூப்பரான மொறு மொறு பக்கோடா எடுக்க போகிறோம். இப்போ வந்து இது கலர் மாற வெந்து வரையில் நம்ம திருப்பி விட்டால் போதுங்க. இப்போ கலர் மாறி வருது பார்த்தீங்களா?
இன்னும் வேகணும்.
இப்போ திருப்பி விடலாம். அப்படியே கலரி விட்டோம்னா வெந்துடும். உங்களுக்கு இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், தண்ணி மாதிரி ஆயிரும் ஆயில். இந்த கொதி இல்லாமல் பபுள்ஸ் அடங்குச்சுன்னா பாருங்கள், இப்போ அடங்கிருச்சு. இப்போ கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ எடுக்கலாம். கலர் பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு ரெட் கலர் மாதிரி கிடச்சிருக்கு. மொறு மொறு பாவக்காய் சிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம், பாவக்காய் பக்கோடானும் சொல்லலாம். நீங்களும் இதே போல் அளவுகள் வைத்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து சாப்பாட்டுக்கும் சைடிஷாக வச்சுக்கலாங்க, டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து போடுங்க. எண்ணெயே பிடிக்காம நம்ம இப்போ ஒரு பக்கோடா போட்டாச்சு பாருங்கள். கையில் எண்ணெயே ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஆனால் மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்களா? பாருங்கள், ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். சவுண்டு கேட்குது, மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? Okay friends, thank you friends. மீண்டும் இதே போல் ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம்.